Hi friends, welcome to Nagas World. நான் மட்டும் பளிச்சுன்னு இருப்பேன், என்னை சுற்றி இருக்கிறதெல்லாம் மங்கி போன மாதிரி தான் கிடைக்கும். ஏன்னா வேலை பார்க்கணும் வீட்டில். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான வேலை இதுக்கே வந்து இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்ல இருந்து மகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது சரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எப்படிரா அப்படின்னு கேட்குற மாதிரி அவரே வாயை திறந்து வா சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எதை எதை சரி பண்ணோம் பார்த்தீங்கன்னா,
இல்லை, எதுக்காக இதை நான் பண்ணுறேன்னா, டெய்லி காலைல சமைக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் எடுத்துக்கிறாப்புல.
ஆமாம் சமைக்கிறதுக்கு என்னப்பா இன்னுமா செய்யலைன்னா அப்போ நீ தானடா மொதல் அடுப்பை சரி பண்ணி கொடுக்கணும்.
3 அடுப்பும் சரியாகனாக்கா நான் அரை மணி நேரத்தில் சமைச்சிருவேன்னு சொல்லியிருக்காப்புல. நாளைக்கு சரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு பார்ப்பேன்.
அரை மணி நேரத்தில் நான் எப்போ சமைப்பேன்னு சொன்னேன்.
டெய்லி அரை மணி நேரத்தில் சமைக்கிறேன். ஆனால் அந்த எரியாத அடுப்பு வச்சு நான் அரை மணி நேரத்தில் சமைச்சு முடிச்சிடுறேன். சாப்பாடு குழம்பு தொட்டுக்கெல்லாம்.
நீ அரை மணி நேரத்தில் சமைப்ப, நம்ம வதக்கி பண்றது எல்லாத்தையும் மகி என்ன பண்ண கடுகு முத கொண்டு குக்கர்ல அப்படியே போட்டுருவாரு.
ம்,
தாளிக்கிற செலவு கூட மிச்சம் கிடையாது.
அதுதானே டேஸ்ட்டாக இருக்கும்.
இது இல்லை,
நீ அதானே டேஸ்ட்டாக இருக்குது டேஸ்ட்டாக இருக்குது தட்டை முத கொண்டு கழுவுறதுக்கே நீ வேலை வைக்க மாட்டேங்கிற.
பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க மக்கள், எங்கே அதை காணும்? எங்கடா இங்கே இருந்துச்சு, எங்கே அதுக்குள்ளே காணும் அந்த இலை?
அந்த நிலைமையில தான் நான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்னது
இலை ஒன்று இந்த இருந்துச்சு பாருங்க. நான் இப்போ காட்டி ஆகணும். எங்கேயாவது ஒரு மனுஷன் பாருங்க, இந்த இலை சாப்பிட்ட இலை மாதிரியா இருக்குது. அந்த அளவுக்கு நக்கி போட்டு வச்சிருக்கானே இதை வச்ச குழம்பு வச்சு.
அச்சோ, அது சாப்பிடவே இல்லை. என்ன சரி, இந்த அடுப்புல வந்து அடுப்பு சூப்பர் அடுப்பு. ஆனா என்னன்னா ஏதோ ஒண்ணு பொங்கி ஊத்தி போச்சு, அது எனக்கு மறந்துருச்சு. அதுல இருந்து இந்த அடுப்பு பாத்தீங்கன்னா லேசா தான் எரியுது.
இல்லை, நான் இதை உள்ள எல்லாம் ரெடி பண்ணி பார்த்துட்டேன். அதே மாதிரி கலட்டிட்டு அடியில் தூக்குனா இங்கே போகும்னா நீடில் மாதிரி அதுலெல்லாம் ஹூக்கெலாம் விட்டு பார்த்துட்டேன்.
ஆமா, அதை தான் சொல்ல வந்தேன்.
அதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அடப்பும் கிடையாது.
ஒருவேளை ஒயர்ல தான், ஒயர்ல அடுப்பு இருந்தா எப்படி இது நல்லா எரியும்?
அதான் அடப்பு கிடையாது. ஆனால் எரியிற வந்து ஸ்லோவாக அது ரெண்டும் எரியுது. நல்லா கேட்டு. ஆனால் பர்னரில் எல்லா ஓட்டையிலையும் ஃபயர் வருது, ஃப்ளேம் வருது.
ஆமா, அது சர்வீஸ் பண்றவர் சொல்லுவார் ஏன்னு சொல்லி.
ஆனால் ஸ்லோவாக வருது. ம்
ஸோ இந்த அடுப்பை சரி பண்ண, ஏன்னா நார்மலா இருக்கிற அடுப்புல இந்த 2 பர்னர் இருக்கிற அடுப்புல இதுதான் பெருசு, இது வந்து செகண்ட் இதுவா இருக்கும்.
ம் ஆமாம்.
இந்த இதுல வந்து இது ரெண்டை விட பெருசா இன்னொன்னு கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணுதான் நல்லா எரியுது, இதை வச்சு செய்ய முடியாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து குக்கர் தான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிறது. எது விசிலே அடிக்காதுன்னு தூக்கி மேலே வச்சிருந்தாலும் அது விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப எது நல்லா இருக்குதுன்னு இருந்துச்சோ அது இப்ப விசிலே அடிக்க மாட்டேங்குது. பார்த்தா இதுல ஒரு சின்ன ஓட்டை இருக்கு, இதோ பாருங்க இதுல, அதனாலதான் பிரச்சனை இருக்கு போல இருக்கு. இன்னைக்கு இது ரெண்டையும் கொடுத்து கிளீன் பண்ணிட்டு,
ஆனால் இந்த குக்கரில் நான் வந்து சமைச்சா விசில் அடிக்குது. நல்லா சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அது விசில் அடிக்கல, பக்கத்துல இருந்து அடி பிடிச்சிட போது நான் தான் விசில் அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
ம். ஆனால் நான் சமைக்கிறெல்லாம் அதில் சூப்பராக வருது. இந்த ஆளுக்கு தான் என்ன, ஏன்னா மேடை ஆடத்திரானு மேடை கோணலும் பந்தல்ல இடம் இல்லைன்ட்டு இழப்பித்தன்னு சொல்லிட்டு கௌரவமாக அந்த மாதிரி கதை உனக்கு.
பக்கத்து இலக்காரனுக்கு பாயாசம் கேட்டு தண்ணி இலையா வாங்கி ஊத்துறது எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
ம்
இருந்தாலும் இது ஏன் குறை கிடையாது. இதுல ஒரு ஓட்டை இருக்கு, அதுல வந்து ஓட்டை இருந்தது அடைஞ்சிருக்கு.
ம்.
ஸோ எங்கன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கணும். அதே மாதிரி எங்க வண்டியை பார்த்தீங்கன்னா சர்வீஸுக்கு விட்டுருக்கோம். அதனால இப்போ நம்ம வந்து இன்னொரு வண்டியில தான் சுத்த போறோம்.
என் பைக்கு வந்து வாங்கி இப்போ வந்து ஒரு 3 மாதம் தான் ஆகுது. அது வாங்கினதுலேருந்து, வாங்கின அன்னையிலேருந்து பிரச்சனை இருக்குது அந்த பைக்கு.
நம்மளோட வண்டி பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கின வண்டி ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை. அதனால தான் நான் இன்னும் என்ன வண்டி வாங்கினேன் அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. வெளியில எல்லா பொருளையும் நம்ம வாங்குறது எல்லாமே காட்டிடுவோம். ஆனால் இது வரைக்கும் நான் வண்டி வாங்கின விஷயத்த நான் வெளியில காட்டவே கிடையாது. ஏன் அப்படின்னா வாங்கினதுல இருந்தே பிரச்சனையா இருக்குது. ஒரு சிலருக்கு அந்த வண்டி நல்லா இருந்திருக்கலாம்.
ஆமாம். இல்லை, இன்னைக்கு நைட்டு நான் ஒரு 8 மணிக்கு வண்டி எடுக்கிறேன்னு வச்சுங்களேன்.
எனக்கும்
மறுநாள் 8 மணி எடுத்து நேராக சாமி கும்பிட்டு வீட்டில் வேணா வண்டியை போட்டால் மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டேன் கம்பெனிக்கு. இன்ஜினுக்குள்ளே சத்தம் கர்ன்னு வருதுன்ட்டு.
அது என்ன இன்னொன்னு என்ன நம்மளுக்கு மனசுக்கு சங்கடம்னா, நம்ம வந்து ஒரு பொருளை இவ்வளவு காசு போட்டு வாங்குறோம், எத்தனை பேர் அந்த முன்பணமே வந்து கட்ட முடியாம கடன் வாங்கி கொடுக்குறாங்க.
ம்
இப்படி வாங்கி கரெக்டாக நாங்கள் வாங்கின வண்டியவே இன்னொருத்தர் சொல்லிட்டார். அந்த வண்டி சரியில்லாமல் பேசி பேசி பார்த்து கடைசியில் நான் வித்துட்டேன். அந்த வண்டியை புதுசுலையே வித்துட்டேன்.
விற்றுட்டேன் அப்படின்னு.
இது நட்டத்துக்கு தான் வித்தேன்னு நட்டத்துக்கு வித்துருக்காரு.
ஒரே மாதத்தில் வெறும் 15,000 விற்றுருக்காப்புல. 1,20,000க்கு வண்டி எடுத்து வெறும் 15,000 ஒரே மாதம்.
அதே நட்டத்துக்கு தான் வித்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் சர்வீஸுக்கு ஃபஸ்ட்டு டைம் சர்வீஸ் கிடையாது, சர்வீஸுக்கு முன்னாடியே பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு போயிட்டோம். அப்பையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நானும் இதே வண்டியாக தான் வாங்கின பெருந்தொல்லையாக இருக்குது அப்படின்ட்டு போயிட்டாரு. அப்போ எனக்கு என்னென்னா, எதுக்கு இதை நான் வீடியோவில் சொல்லலை அப்படின்னா, ஒரு நிறைய பேருக்கு வந்து அந்த வண்டி பிடிச்சி செட் ஆகிருக்கலாம். ஒரு சிலருக்குன்னா 1000 பேருக்கு செட் ஆகி 100 பேருக்கு செட் ஆகாமல் இருந்திருக்கலாம். அதனால தான் நான் இன்னும் சொல்லலை. இதெல்லாம் கூட விடுங்களேன். ஆனால் என்னன்னா சர்வீஸ்க்கு நம்ம போய் கொடுக்குறோம்ல, சரி வண்டியில் என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு அதானே கேட்கணும். வண்டி அப்படியே இருக்கா இல்லை பிரச்சனை எதாவது இருக்கான்னு நம்ம சைட்லேருந்து பிரச்சனையை சொல்கிறோம். இந்த பிரச்சனை சரி ஓகே, அந்த பிரச்சனையை நோட் பண்ணிட்டு இந்த நேரத்தில் வாங்க சார் உங்கள் வண்டியை ரெடி பண்ணி வைக்கிறோம். இதுதான் நார்மலாக ஒருத்தவங்க சொல்ல வேண்டியது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வண்டியை பிரச்சனைன்னு அலைய ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம என்ன பிரச்சனைன்னு சொன்னோம்னா அதை எடுத்துக்கிறதே கிடையாது.
இன்ஜின் ஆயில் காசு வாங்குறதுக்கு இன்ஜின் ஆயிலை விற்றுட்டு.
இன்ஜின் ஆயிலை மாற்றுங்க, இன்ஜின் ஆயிலை மாற்றுங்கன்னா அதை எனக்கு இன்ஜின் ஆயிலே மாற்ற வேண்டாம், இன்ஜின் ஆயில் நான் இப்போ தான் மாற்றினேன், எனக்கு இன்ஜின் ஆயிலே வேண்டாம், என் பிரச்சனையை மட்டும் எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னா இன்ஜின் ஆயிலில் தான் கணக்காக இருக்காங்க.
இன்ஜின் ஆயிலாம் ஒரு 1000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு பிரச்சனைனா இன்ஜின் ஆயில் மாற்ற சொல்லலாம். வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்றேன் 4 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர்லேயே அந்த சவுண்டு கேட்டு மறுநாள் காலைல எடுத்துகிட்டு போகிறேன், சரி பண்ணி கொடுக்க முடியுங்க.
எங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சலாக இருக்குது. ஏன்னா நம்ம பணமும் கட்டி, நம்ம ஒன்றும் ஓசியில் வண்டி எடுத்துகிட்டு வரல, பணமும் கட்டி நம்ம இது பண்ணுறோம்.
ஆமாம், 1.15 1.16 கட்டியிருக்கோம்.
ஒரு வயசான அப்பா வந்துருந்தாங்க. அப்போ நாங்கள் ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்த பெரிய சண்டை எங்ககிட்ட, பெரிய சண்டை போட்டு வண்டியெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு. நம்ம ஒருத்தவங்க என்ன பேசுகிறாங்களோ ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் பேச முடியும். ஆனால் அவங்க சைடில் பேசுனதை மறைச்சு விட்டு நம்மளுக்கு மட்டும் வந்து ஏதோ நம்ம மேலே தப்பு இருக்க மாதிரி அப்படியே ட்விஸ்ட் அடிச்சு விடுறது. சரி ஓகேன்னு விட்டாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த வண்டியை கொடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு இந்த வண்டியை சரி பண்ணி கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லை அதே பிரச்சனையோட தான் திருப்பி அந்த வண்டி வருதுன்னா என் காசு போனாலும் பரவாயில்ல, எனக்கு வண்டியே வேணான்ட்டேன் நான். எனக்கு வண்டியே வேண்டாம், அந்த வண்டியை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன்னா ஓட்டும் போதெல்லாம் பிரச்சனை, நம்ம அதில் நிம்மதியாக ட்ராவல் பண்ண வேண்டியது இல்லையா. ஒரு வண்டியில தான் இன்னைக்கு வந்து நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது ஒரு வண்டியால். அதனால வந்து எங்களுக்கு அழகாக சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு இருக்கோம் நம்ம. இன்னைக்கும் அதே மாதிரி தான் நம்ம பிரச்சனையை நம்ம சொன்னோம்னா நீங்கள் மட்டும்தான் இப்படி புதுசாக சொல்றீங்க, யாரை சொன்னவங்கெல்லாம் எங்ககிட்ட தான் வந்து சொல்றாங்க நம்ம சர்வீஸில் நிற்கும் போது.
இல்லை, அவங்க ஓனர், வண்டியோடைய ஓனர் பொண்ணு இருக்காங்களே, அந்த கம்பெனியோட ஓனர் பொண்ணு இந்த வண்டியை பார்த்துட்டு இது வந்து ஆமாம் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
அதே மாதிரி வந்து அங்கே பேசுகிறோம், அது எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கார்லாம் வாங்க போயிருக்கோம், அவ்வளோ ரெஸ்பான்ஸ், அது ரொம்ப சூப்பராக பேசுவாங்க. ஒரு முதலாளி வந்து வளர்றது வந்து இந்த தொழிலாளி கையில தான் இருக்கு, தொழிலாளி வளர்றது முதலாளி கையில தான் இருக்குது.
நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா போய் பண்ணுங்கிறாங்க.
ஒரு அப்பா எங்களை சொல்லிட்டு போனாரு, இவங்க கிட்ட பேசுங்க, இல்லைன்னா நீங்க அடுத்து ஓனர் கிட்ட பேசுங்க, ஓனர் பண்ணல அப்படின்னா நீங்க சென்னையில மெயின் இது இருக்குது அங்க போய் பேசுங்க, அங்கேயும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா என்னது ஏதோ கேஸ் போடுங்க அப்படின்னு அந்த அப்பா சொல்றாரு.
கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் கொடுங்க. நாங்கள்
யார் முன்னாடி அங்க ஒர்க் பண்ற அண்ணா அவங்க முன்னாடியே பேசுறாங்க.
மேனேஜர் அவங்க முன்னாடி
நம்ம என்னன்னா அதுக்கப்புறம் தான், ஓ அப்பா இப்போ நீங்க சொல்லி தான் இவ்வளோ விஷயம் எங்களுக்கு தெரியும், இது சரியாகலைன்னா அப்படிதான் போகணும், எங்களுக்கு ஆசை போட்டு மனசே கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன், போய் பரவாயில்ல கொடுங்க அப்படிங்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது அவர் சொத்து கிடையாது, அவர் இங்கே வேலை தான் பார்க்குறாரு.
அப்போ அந்த இடத்த வளர்த்து கொண்டு வந்த முதலாளிக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம்.
அதுக்கப்புறமா நாங்கள் ஓனர்கிட்ட பேசணும். அவர் உங்க நாளைக்கு உங்க வண்டியை சரி பண்ணி கொடுப்பாங்க, நீ 3 மணிக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. கடவுளுக்கு தான் வெளிச்சம், அந்த வண்டி எப்படி சரியாகி வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. சரியாகி வரல மகி அதே பிரச்சனை ஓட்டும் போது இருந்துச்சு அப்படின்னா நான் வண்டியை கொண்டு போய் கொடுத்துருவேன். எனக்கு வண்டியும் வேண்டாம், என் காசும் வேண்டாம், வச்சுக்கோங்க. நான் 100 பேருக்கு லட்சம் பேருக்கு நான் சோறு போட்டதை நினச்சிட்டு போறேன்ட்டு கம்முன்னு இருந்துக்குவேன் நான்.
சரி ஓகே வாங்க, அந்த அடுப்பையும் இதையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தால் நமக்கு சோறு சாயங்காலம்.
ஆமா, இன்னைக்கெல்லாம் இந்த அடுப்புல எரியிற புகை மாதிரி என் வயிறு வந்து இந்த வண்டினால வயித்தெரிச்சலா இருக்கு. என்ன நடக்க போகுதோ, இவங்க சரி பண்ணி கொடுப்பாங்களோ இல்லை எப்படியோ.
சரி ஓகே, சரி வாங்க போகலாம்.
தூக்கு
ம் போட்டு பிள்ளைக்கு நான் குக்கர் வாங்கி கொடுத்தா அதில் சோறு வடித்து திங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
கீழே இருக்குல்ல அந்த அலுமினிய குக்கர், அதே இதுதான்
ஆவா உனக்கு வேணும்னு எடுத்துக்க சொல்லலாம், வேணும் அதை ரெடி பண்ணுங்க.
அளவு. இல்லை அது சரியில்லைன்னா அப்புறம்
முதல் ரெடி பண்ணி பார்த்துட்டு நீ இது வந்தால் என்ன பண்ண, அதை கட்டி மேலே போட வீணாக போயிடும். அதுக்கு சொல்கிறேன், அதை சமைச்சு இது பண்ண அப்புறம் இதை நீ எடுத்துக்க.
ஏதோ ஆஃபர்லலாம் போட மாட்டீங்களா? ஒரு குக்கர் வாங்கினால் இன்னொரு குக்கர் இலவசம்.
ஸோ சரண்யா வந்து லஞ்ச் டயத்தில் வந்து என்ன சாப்பிடுதுன்னு என்னன்னு எனக்கு தெரியலை. அதனால் லஞ்சுக்கு வந்து சரண்யாவுக்கு காஃபியும் சமோசாவும் கட்டிட்டு வந்தோம்.
சமோசா உனக்கு சமோசா பிடிக்குமேன்ட்டு தான் அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஆ?
இந்தா இருக்குது, இதில் சமோசா இருக்குது.
ஏன்னா நேற்று கடையில் வாங்கினோம்ல, அது நல்லா இல்லை.
ஆனால் இங்கே வந்தால் எனக்கு பிடிச்ச மிதுக்க வத்தல் வச்சு ஒரு ஆள் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருக்கு. அங்கிட்ட வந்து சுடுகஞ்சி,
உப்பு கசன்னு.
இதை பாரு, இன்னையோட இன்னையோட இப்படி நான் வாங்குறத வந்து என் வாழ்க்கையில வாங்கவே மாட்டேன்.
உப்பு கசமா? நீ உப்பு நிறையா போடக்கூடாது இதில்.
ஏன்?
மரண பீதியில குடிக்கிறதா இருக்கு இதுல வாங்கிட்டு. உங்களுக்கெல்லாம் பயம் இல்லைல்ல?
ஏன் நீ ஒவ்வொரு வாட்டி வாங்கும்போது அப்படி தான் சொல்கிற. இதோட 5 வாட்டி நீ கடையில் கவரில் வாங்கி தான் குடிச்சிட்டு இருக்க.
போடா வெங்காயம் இடையில நான் வாழையில தானப்பா கொண்டு வந்தேன். இன்னைக்கு வீட்டில் இன்னைக்கு நான் அடுப்புல அடுப்பை தூக்கிட்டு போய் அங்கே கொடுத்துட்டேன்னா
எங்களுக்கு இதான் பழகி போச்சு.
அங்கிட்டு போய் ஆப்போசிட்டில் உட்காரு.
அதனால வீட்டில் போட முடியல என்னால். அதனால கடையில் வாங்கினேன் இன்னைக்கு. இல்லைன்னா கண்டிப்பா அடுப்பு குக்கரு
கொண்ட நம்ம வீட்டில் இருக்க அடுப்பு இடுப்புலாம் கடையில் கொடுத்துட்டோம். நீங்கள்
ஆ,
எல்லாம் சரி பண்ண கடையில் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு சரண்யா வந்திருக்கணும் அந்த பைக்கு ஷோரூமுக்கு வச்சு சரண்யா பேசுகிற பேச்சில்
அடுப்பு எரியல மாட்டேங்குதே.
நான் திட்டி விட்டுருப்பேன் தான்.
பயந்துக்கிட்டு.
சரண்யா வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா பேசும்.
ஆமாம்
சண்டை வரும்போது பார்க்கணும்.
ஆமாம். அண்ணன் இன்னும் வரலையா சார்? எங்களுக்கு முன்னாடி கிளம்புனாங்க.
இன்னும் வரலையா அக்கா?
இல்லையே.
அவங்க கிளம்பி நம்ம கால் மணி நேரம் கழிச்சு தானே.
அக்கா கருவாட்டு கடையில் நின்று இருந்தாங்க.
இங்கயா?
இங்கதான் ஆலடி கும்லையில ஒரு கருவாட்டு கடை இருக்கே பெருசா, அங்க நின்று இருந்தாங்க.
ஆல்டிமலையில்.
கருவாடு எதுவும் வாங்க
அவங்கள தாண்டி நாங்க வந்துட்டோம். வந்து நாங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம்லாம் வந்தோம். அதான் அடுப்பு வீட்டில் இல்லைல்ல, சமைக்கல. அப்புறம் இங்க வந்து சாப்பிட்டோம். ஆலடி கும்லையா அதுக்கு பேரு?
என்ன ஊர் இது?
ஆளளிக்க முடியும்.
ஆலடிக்கும் ஆலடிக்கும்லையே.
வாய் வளரிடுச்சு. ஆலடி கும்லைன்னு எனக்கு தெரியும். இது வாய் வளரி டங்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சு.
ஏதாச்சும் வேக வேகம் பேசணும்னு எனக்கும் ஏதாச்சும் வந்துடும் டக்குன்னு.
அதான்
அப்புறம் யோசிப்பேன், சரி தப்பா சொல்லிட்டோமோ.
சரி, நீங்கள் பெரிய சண்டையில் அபி பேசின பேச்சை பார்த்து அவரே ஷாக் ஆகிட்டார்.
இல்ல இல்ல, நம்ம ஏன் யாருக்கிட்ட, நான் யாருக்கிட்டையும் தேவையெல்லாம்
ஏன் என்ன சண்டை?
சட்டமே தெரியாமல் சட்டம் படித்த மேத மாதிரி சட்டங்களை அள்ளி தூக்கிட்டாப்புல.
பேசுறேன் இல்ல. அவரு அங்க வேலை பாக்குறவங்க தான். அவங்க என்னன்னா நம்ம என்ன பிரச்சனை சொல்றோமோ அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்னன்னா இன்ஜின் ஆயில் மாத்துங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர அதுல நம்ம இந்த பிரச்சனை இப்படி குதிரை ஓட்டுற மாதிரி இருக்குங்க வண்டி இடையில அப்படின்னா அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு அப்பா வந்து சொன்னாரு, நீங்க வந்து என்ன அது கேஸு கன்சியூமர் கோர்ட் வரைக்கும் நீங்க போகலாம், ஒருத்தர்கிட்டையும் சொல்லுங்க, இவங்க கேட்கலன்னா இவங்களுக்கு மேல, அவங்க கேட்கலன்னா அவங்களுக்கு மேல, அதுவும் கேட்கலன்னா சென்னையிலயும் முடியலையா நீங்க இது வரைக்கும் போகலாம், கன்சியூமர் கோர்ட் வரைக்கும் போகலான்னாங்க.
கன்சூமர் கோர்ட்டில் போய் கேஸ் போடுங்கண்ணே.
அதை சொல்லி பேசுனதுக்கு அப்புறமா கூட போங்க பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அதான் நான் சொன்னேன், காசு போட்டு வாங்கினேன் எங்களுக்கு தான் தெரியும் அந்த வழி. அது இது அந்த டியூ பேமெண்ட்டோடலாம் கட்டிட்டு கிடக்குறோம். அப்புறம் நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சும்மா இருங்கம்மா, நீங்கள் பேசாதீங்கம்மா அப்படி சொல்லி இது பண்ணுறாங்க. அதான் நினச்சேன், ஏன் வாய்க்கே எப்படின்னா சரண்யா வாய்க்கே எப்படி.
அடுத்த மாதம் டியூ கட்டுறது இல்லை.
சரண்யா, இந்த சரண்யா நாகாஸ் மீடியாவில் இந்த பல்லுக்கு உன்ட்ட கேட்டேன்ல, இப்போ
நீ இதை எப்போ சரி பண்ணுற அப்பதான் உனக்கு டியூ கட்டுறது.
ஆமாம்மா, ஒருத்தன் 2 பேர் 2-3 சிஸ்டர் அனுப்பியிருக்காங்க.
எல்லாரும் பல்லை காட்ட வேணாங்கிறாங்க.
அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, போய் பல்ல காட்டாது. ஒரு சிஸ்டருக்கு 4 பல்ல
ம்.
பல்லை பிடுங்கிடுவாங்களா சரண்யா?
பிடுங்கிட்டாங்களாம்.
முன்னாடி இருக்க பல்லை பிடுங்கிட்டு நெருக்கமாக இருக்க பல்லு, இப்போ கேப் இருந்துச்சுன்னா கம்பி போட்டு அதை வந்து நெருக்கமாக்குவாங்க.
அது எதனால அப்படி பிடுங்கிறதுன்னு எனக்கு அது கணக்கே புரியல. டைட் பண்ணுவாங்க.
இது வந்து கேப் இல்லாமல் இருக்கல, பல்லு நெருக்கம் இருக்குல்ல சரண்யாவுக்கு,
அதனால இப்படி இதுவா இருக்கிற பல்ல எடுத்துட்டு திருப்பி கிளிப்பு போட்டு அம்மா ஐயோ
அதை பிடுங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக
எனக்கு வேண்டாம், நான் தான்
சிவ சிவா.
ஸ்க்ரூ பண்ணுவாங்களாம்.
சொல்றேன் எனக்கு வேண்டான்னு.
இந்த பிள்ளைக்கு வந்து பல்லு இப்படி கிடையாது, இப்படிதான் இருக்குது.
மூஞ்சில் சதை கம்மியாச்சு. நேற்று பிரியா சொன்ன மாதிரி கொலாஜன் கம்மியாகி போச்சு.
அதுதான் அதுக்கு எதனா பண்ணணும் மூஞ்சிக்கு.
என்ன பண்ணணும்?
மூஞ்சில் கொழுப்பு அளவு ரொம்ப கம்மியாயிடுச்சு.
செய்வனை தான் பண்ணணும்.
செய்வனியா?
இல்ல அதை பண்ணணும். அதை எதனா நான் வீட்லயே அதுக்கு என்ன பண்றதுன்னு பாக்குறேன். பார்லர்ல போயும் பண்ணலாம். பிரியா கிட்ட என்ன பண்ணணும்னு கேக்குறேன்.
இந்தா, அதுக்கு சாப்பாடு கரெக்டாக இருக்கணும். அது கொலாஜனுக்கு இப்போ மேக்கப்பாக இருக்குது அதுக்கு.
மேக்கப் இல்ல, அது வந்து இங்க ஸ்கின்னுக்கு அதுக்கு மேல இது போடுவாங்க செல்லம், ஃபேஸ் பேக் மாதிரி போடுவாங்க. அது மூலியமா உள்ள அனுப்புறது அந்த இது கொலாஜன் அப்படின்றது வந்து நம்மளுக்கு
கும்முன்னு ஆயிடும்.
அப்படிலாம் வேணாம் சரண்யா.
ஃபேஸ் பேக் மேலேயும் பண்ணுவாங்க.
சரண்யா, நான் உனக்கு பார்த்து சொல்கிறேன். சாப்பாடு நீ என்ன சாப்பாடு சாப்பாட்டிலே சரி பண்ணாத.
அந்த கொலாஜன்ன்றது உன் ஸ்கின்ல சரியா இருந்துச்சுன்னா ஸ்கின் வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
எனக்கு சரியா வருது என்ன தெரியுமா? இந்த ஒரு மாசம் அது இதுங்க மட்டும் போட்டுட்டு போயிருவேன்.
பழைய சோறும் பச்சை மிளகாயும்
இது இந்த ஒரு மாசம் லீவுல எனக்கு சரியாயிடும்.
ரெஸ்ட் எடுக்கிறதுனால.
லீவ் விட்டா தானே உங்களுக்கு அவங்க வண்டியை டெய்லி கூட்ட கழுவு கூப்பிடுவாங்க.
ஏன் உன் வாயில வசமா வச்சு தேக்க.
எவ்வளவு சந்தோஷத்துல சொல்றேன், டபக்குன்னு சொல்லிவிட்டாங்க.
ஹாஸ்டல்
நானே புதுப்பட்டினம் பீச்சை தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கெல்லாம் நேரம் பத்தவே கிடையாது.
அது இந்த அவசரப்பட்டு கூப்பிடறாலும் கொண்டு போக கூடாது.
ஆ
இதெல்லாம் அடிச்சுக்கினே துரத்தி விட்டு நம்ம மட்டும்.
இல்ல 3 மணிக்கு, சாரி 3 மணிக்கு நம்ம அங்க இருக்க மாதிரி போயிடணும்ப்பா. 3 மணி நேரம் குட்டையில ஊறிக்கிட்டே கிடந்தோன்னு வச்சுக்க 6 மணி.
12 மணிக்கு போய் உட்காந்தாலும் அதுல ஒண்ணும் தெரியாது.
அன்னைக்கு யாரோ சொன்னாங்களே காலையில 10 மணிக்கெல்லாம் போயிட்டாங்களாம்.
மீனா, ரதி மீனா.
ரதி மீனா
ஆ.
அந்த மாதிரி போகலாம்.
காலையில 9 10 மணிக்கெல்லாம்.
நான் மட்டும் திரும்பி வர மாட்டேங்க, எல்லாம் திரும்பி வருவீங்க. காலையில 10 மணிக்கு போய் குந்தேன்.
மறுநாள் கரவதிங்க கிடப்ப.
இல்ல அதுதான் சொல்றேன்ல, நம்ம வந்து வீட்டுல இருந்து ஒரு 2 மணிக்கு கிளம்புனா 3 மணிக்கு அங்க போயிடலாம். 3 மணில இருந்து 6 மணி வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் வீடை பார்த்து வந்துடணும்.
ஆமாம்,
ஆனா அப்படியே ஜாலியா இருந்துச்சு.
அதெல்லாம் லீவ் அப்போ போகணும்.
அதுதான் லீவ்ல தான் போகணும், இப்ப போக முடியாது.
சரி ஒரு பிளான் பண்ணுங்க, சாப்பிட்டு முடிவு பண்ணுங்க.
மழையோட மழையா பீச்சில் நனைஞ்சா எப்படி இருக்கும்?
ஆ ஆமாம்.
ஜன்னி வந்துடும். எனக்கு வராது, உனக்கு.
சரண்யா அப்புறம் 4 ஆள் இங்கேருந்து கூட்டு கொண்டது, அங்கேருந்து 4 ஆள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க தூக்கிட்டு வரதுக்கு.
உன்ன சொன்னேன். சந்தோஷம் வேண்டாம், கொஞ்சம்
சரண்யா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னாங்க, அது வந்து பிடுங்குறது கஷ்டம் பல்லு அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்து சொன்னால, இப்போ ஒரு கமெண்ட் வந்திருக்கு, ஆனால் சூப்பர் கமெண்ட் அது.
அவனுக்கு உனக்கு வேண்டாமா?
2 பல்லை எடுத்துருவாங்களாம், இல்லைன்னா ஒரு பல்லை எடுத்துகிட்டு கிளிப்பு போட்டால் அந்த கேப்பை போய் ஃபில் பண்ணுற மாதிரி பல்லெல்லாம் மடங்கி உள்ளே போயிருமா சின்ன பல்லா.
எனக்கு ஒரு பல்லு வேண்டாம், என் பல்லு என்கிட்டே இருக்கட்டும்.
அந்த பிள்ளைக்கு கரெக்டாக தான்ப்பா இருக்குது. இப்படியெல்லாம் இல்லை, இப்படிதான் இருக்குது.
எனக்கு இழைச்சி இந்த கண்ணை ஒட்டி போனதுனால தானே அப்படி தெரியுது.
ஏண்டா
ஏன்னா நிறையா சப்ஸ்கிரைபர் ஒன்று வந்து அப்படி பார்க்க விருப்பப்படுறாங்க.
இந்த பூஸ்ட் குடிச்சிட்டு அப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்கணும்னு ஜம்முன்னு இருப்பாள்.
இந்தா
அது சரி, பூஸ்ட்டை திறந்தியா திறக்கலையா? உன் புருஷனை ஊருக்கே அனுப்பிச்சிட்ட, பூஸ்ட்டை திறக்கவே இல்லையா?
அதை திறக்கறதுக்குள்ள அது கெட்டி பட்டுரும். அப்புறம் சாக்லேட் மாதிரி எடுத்து மென்னு தின்ன வேண்டியது.
நீ எடுத்து கடிச்சு புத்தாசை. எனக்கு தெரிஞ்ச அந்த பூஸ்ட்டை சாய்தேவ் தான் கடிச்சு மின்னு தும்பான்னு நினைக்கிறேன் நான்.
ம்
எங்கிட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ஸோ பூஸ்ட்டை திறக்காத ஆள் இங்கே பூஸ்டே இல்லாமல் ஒரு ஆள் உட்காந்துருக்கு. அலைஞ்சி தெரிஞ்சு.
லீவு நாளையில தான் ஓப்பன் பண்ணேன் நான். அப்பதான் 3 நேரமும் போட்டு போட்டு குடிச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கான்.
காஃபி சூப்பரா இருக்கு. நல்லா இருக்குல்ல காஃபி?
அந்த நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு லீவ் விட்டுருவாங்க, பார்த்துக்க. ரெண்டு பேரும் சேர்ந்து குடிங்க.
நான் எடுத்துக்கிட்டு போயிருவேன் ஊரை பக்கம்.
ஒரு பூஸ்ட்டுக்கு எங்கள் அம்மாவை கழட்டி விட்டு நீ போகிறேங்கிற. சரி ஓகே.
நல்லா சூடா இருந்தது. நீங்க வரலன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டுட்டேன்.
நம்ம ஆளுங்க காப்பியும் சமோசா திங்கும் போது வாய் பேச மாட்டாங்க, சாப்பிட்டு முடியட்டும்.
செம டேஸ்டா இருக்கு காஃபி.
வாய் மின்னுக்கிட்டே இருக்கிறோமா, வாய்க்கு எனக்கு வேண்டாம்.
ம். ஸோ அப்போ என்ன நீ தெளிவாக நீ சொல்லிடு அப்புறம் வீடியோவில், அவ்வளோதான்.
என்ன வேணாம்?
இல்லைன்னா
ஐயா அந்த மெசேஜை படிச்சோன்னா நானே வேணாம்னு தான் சொல்றேன்.
என்ன வேண்டாம்?
சரண்யாவுக்கு அண்ணி அந்த
எனக்கு வேணும். என்ன வேண்டாம்?
உன் பல்ல புடுங்குறியா?
பல்ல
பல்ல அந்த பிள்ளைக்கு கிளிப்பு போடுறதுக்கு கேட்டோம்.
பிடுங்கிட்டு கிளிப்பு போடுவோம் சரண்யான்னு சொன்னேன் நான்.
அக்கா எனக்கு சிங்கிள் ஒரு லாக்டவுன்.
ஒரு சிஸ்டர் சொன்னாங்க அப்படி பண்ணாதீங்க அப்படின்னாங்க. ஒரு சிஸ்டர் என்ன சொன்னாங்க, ஒரு பல்ல பிடிங்கிட்டு கிளிப்பு போட்டாக்கா அது உள்ளே அமுங்கிரும் அப்படின்னாங்க. அதுக்காக சொல்கிறேன்.
எனக்கு கண்ணை உப்பிடுச்சுன்னா இதெல்லாம் தெரியாதுண்ணே.
செல்லம்
நான் உப்பி காமிட்டேன்.
செல்லம் எத்த பல்லா இருந்தாதான் அப்படி பண்ண வேண்டியது. இந்த பிள்ளைக்கு இப்ப பல்லு வந்து கரெக்டா இருக்குது. இந்த இடம் ஒட்டி போனதுனால அந்த மாதிரி இருக்குது.
சரி விடு, எப்படியும் உன் பல்ல வந்து
ஒரே ஒரு கருது இறாலு திங்க போய் எனக்கு பல்லே புடுங்கிட்டு வந்துட்டேன். நான் பல்லு புடுங்க மாட்டேன்.
அந்தளவுக்கு பல்லு வந்து டேமேஜாக இருக்கும் உனக்கு.
இல்ல
ம்.
ஒரு சுத்தியல் ஒன்று எடுத்துக்கிறோம்.
ம்
எல்லாத்தையும் புடுங்கி விட்டுருங்களேன்.
பல்ல தட்டி தட்டி பிடுங்கிறதுக்கு தான்.
நம்மளே தட்டி பிடிங்கலான்றீங்களா?
கொடுங்க, வேண்டாம், கரெக்டாக கொண்டு வந்துடலாம்.
அச்சோ
ஏன் ஏற்கனவே ஒருத்தன் தட்டி தான் இழுத்துக்கிட்டு இந்த பல்லு இங்க தொங்கி இருக்கு இவ்வளவு நீளம்.
டெய்லியும் காலையில்
நீ இங்கிட்டு தட்டினே இது தொங்கிரும்.
டெய்லி என்ன பண்ணுற, சுற்றியில் எடுத்து பல்ல அப்படி கீழே அப்படி தட்டிகிட்டே உள்ளே போயிட்டே இருக்கும். சரி ஓகே.
ஏற்கனவே இந்த பல்லு உளுந்துருது என்ன நான் தொட்டு தொட்டு பார்த்துக்க வேண்டியதா இருக்குது.
ஃபர்ஸ்ட் பிரைஸ்
காப்பி சூப்பரா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
சரி நான் போய் சாய்க்குட்டி சரண்யா எல்லாரையும் கூப்பிட்டு வரேன். சரி காரணியா எல்லாரையும் கூப்பிட்டு வரேன்.
சரண்யா இங்கதான் இருக்குது.
சரண்யா எல்லாம் சாப்பிட்டு அவங்க வேலைக்கு போட்டோம், நம்மளும் கிளம்ப. ஒரு பாய் சொல்லுங்கள் மக்களே.
சரண்யா சே சரண்யான்ற சாயிதேவ பேசுறது தான் எல்லாம். சாயிதேவ சூப்பரா பேசுறான் சூப்பரா பேசுறான் அப்படிங்கிறாங்க. என்னன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறீங்க சாயிதேவ நிறைய நேரம் பேச வைக்க சொல்லி. நிறைய நேரம் பேச வச்சா யூடியூப் அங்கிள் தான் தூக்கி விட்டுரு.
அது கிட்ஸு கண்டென்ட் ஆகி போயிருதா, அதெல்லாம் தூக்கிறேன்.
குழந்தைங்களை அதிக நேரம் பேச வைக்க கூடாது அப்படின்னு சொல்றதுனாலயே
பேச தானே வைக்கணும். கூட்டிட்டு வாங்க, நல்லா பேச வைப்போம்.
அவங்களே இது போட்டுறாங்க நமக்கு மெசேஜ். இது வந்து
இன்னைக்கு இந்த கோலமா வச்சு ரொம்ப நேரம் பேசினா, அதனால ரொம்ப நேரம் அக்கா முகத்தோட
அண்ணன் திரும்புங்க, நீ ஐப்ரோ பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்க. அண்ணி அங்கே பாருங்க,
அதுல ஸ்டைலா வேற உங்க
இதுவே மாறி போயிடுச்சு.
செம்மையாக இருக்கு.
புருவத்தை தூக்கிட்டு பாக்குறோம்.
இது எனக்கு பிடிக்கல.
சரண்யாவும் சூப்பராக இருக்குது, முடி தான் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது.
இதை விட இது பட்டு போய் இருந்துட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை.
பட்டைய வேணும்ன்றது.
இங்கே பார்த்தீங்கன்னா அகிலேஷ் வந்து திருப்பூர் போகிறாப்புல நைட்டு உழைப்பு தேடி பிழைக்க போகிறேன் அப்படிங்கிறாப்புல. வேண்டான்னு சொல்லி
இன்னைக்கு இல்லை, அது இன்னும் எத்தனை நாள் போன் வாங்கலாம்.
நீ ஏன் வேலைக்கு போறேன்னு எனக்கு தெரியும்.
ஃபோன் வாங்குறதுக்காகவே ஒருத்தன் வேலைக்கு போகிறான்.
அதை விட பெரிய செல்லு ஒண்ணு வாங்க போறேன்னு சொன்னான்.
இல்லையே, எனக்கும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறான்.
எனக்கும் வாங்கிட்டு வரேங்கிறாங்க.
ஓ, அதோட சொல்லிவிட்டானே உனக்கு.
எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுறா.
என்கிட்ட ஏங்க இல்ல, என்கிட்ட என்ன தெரியுமா, செல்லு கடைக்கு போறேன், உனக்கு பெரிய செல்லை வாங்கிட்டு வரேன்ற.
டேய், செல்லு கடையில வேலை பார்த்து இவன் ஒரு மாசம் சம்பளம் வாங்க மாட்டாங்க,
எனக்கும் தானே வாங்கிட்டு வரேன்னு இருக்கிறேன்.
ஐயோ, அவசரப்பட்டு சொல்லிட்டோனோ.
வரும்போது செல்லு வாங்கிட்டு வந்துருவான். ரைட்டா?
அப்படிதான் நாகேஷ் ஒரு படத்தில் வேலை பார்ப்பார்ல ஹோட்டலில், இதை உடச்சிருவாப்புல கலர் பாட்டில். அந்த கலர் பாட்டில் கர்ச்சிப்பில் கட்டி கொடுத்து ஊருக்கு அனுப்பிச்சிருவாங்க, இதான அவன் சம்பளம்ன்ட்டு.
அச்சுச்சோ.
அது மாதிரி அகிலேஷ் அங்கே போய் ஏதாவது
அது மாதிரி அகிலேஷ் அங்க போய் ஒரு செல்லு வாங்குறதுக்கு இங்க இருந்து வேலைக்கு போறான்.
திருப்பூர் வந்து பனியன் கம்பெனி இந்த மாதிரி ஏரியா தான்.
ஆமா,
அது கொஞ்சம் நல்லா நீட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். வேற நாட்டுக்கெல்லாம் போகாது.
யார் யாரு பாருங்க.
ஆனால் இங்கே உள்ள பயில யாரும் கிடையாது.
சரண்யா ஒத்துக்க.
அகிலேஷ் வரும்போது திருப்பூர்லேருந்து பனியனும் சட்டியும் தம்பி வாங்கிட்டு வந்திருப்பான். சொல்கிறான்
பனியன் சட்டி வாங்கிட்டு வந்தா தப்பு இல்ல, பனியன் சட்டியோட மட்டும் வந்துடாது.
நான் திருப்பூரே போகிறடா, என்னடா போகிறதுக்கு முன்னாடி இவ்வளவு கேட்குறீங்கடாட்டு.
வாங்கின பணம் எல்லாம் எங்கடா செலவாயிடுச்சு தித்தி அப்படின்னு.
சரி ஓகே, வாழ்த்துக்கள்.
இங்கே இருந்தால் சித்தாள் வேலைக்கு போவாங்க, அப்புறம் தண்ணி குடிக்க போவாங்க.
வேணாம் வேணாம்.
இல்லை இப்போ எதுக்குடா வேலைக்கு படிடா, ஏதாவது கோர்ஸ் பண்ணுறான் அந்த 2 மாதத்தில்.
வேண்டாம்,
இனி பாய் சொல்லுங்கள், நான் அவனுக்கு கோர்ஸுக்கு
இந்த முதல்ல பாஸ் ஆகட்டும்.
அதான் என்னமோ அடுத்த மாசம் 4, 5 தேதியில.
15ஆம் தேதி ரிசல்ட் இன்னும் 10 நாள் தான் கிடக்குது.
இல்லை
அதான்
17ஆம் தேதி.
ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது போக
17.
அடுத்த மாதம் 17.
சொல்லுங்க, அவன் கற்றுக்கிட்ட ஏதாவது.
ஏன் ஏதோ 3, 5ஆம் தேதியில வந்துருமா மேடம்?
கம்ப்யூட்டரா? ஐயோ, பள்ளிக்கூடத்துக்கே போலாங்கிறான். நான் படத்தை கட்டி கம்ப்யூட்டர் கிளாஸ் போய்
அடுத்த மாதம் 20ஆம் தேதி தானே எல்லாருக்கும் பரீட்சை முடியுது.
ஒரு ஜென்ரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டான், அதுக்கு சொல்கிறேன்.
ஓ, ஏன் இந்த மாசம் 20ஓட முடியுதுடா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அதான் அடுத்த மாதம் 17 தான் ரிசல்ட்டு.
அடுத்த மாசம் 17 போய் ஒரு மாசம் சம்பளம் கூட வராது போல இருக்கே.
அடுத்த மாதம் 17, அது வரைக்கும்.
நீ போறதுக்கும் வர்றதுக்கும் உனக்கு சரியா இருக்கும்.
ஏன்
டே ஃபோனுக்காக இங்கேருந்து போகாதடா, இங்கே இருக்க ஏதாவது கடையில் வேலை பார்த்து ஃபோன் வாங்கிக்கடா போடா.
நான் அதுக்கா போறேன், செல்லுக்கு தானே நான் போறேன்.
இங்கே எங்கே
இங்கே துணி கடைக்கு கூப்பிடுவாங்க.
அவன் அதனாலதான் அங்க துணி கடைக்கு போகாம ஸ்ட்ரைட்டா செல்லு கடைக்கே போறான். அண்ணன் சம்பளம் வேணாம் அண்ணன், செல்லு மட்டும் கொடுங்க போதும். அது எல்லாருக்குமே இந்த வயசுல செல்லு ஆசை வரும் ஃபர்ஸ்ட். எல்லாம் பார்க்க யூடியூப்.
சரி சரி விடு, அவனே லவ் பண்ணுறான், அந்த பொண்ணுக்கிட்ட மெசேஜ் பண்ணுவான், இது பண்ணுவான், அங்கே வெக்கத்தை பாரு.
யாரா அது? பிரியங்கா.
அந்த பிள்ளை பேர் பிரியங்கா.
பிரியங்கா
கார்டே சும்மா சொல்லிக்கிட்டு வருது.
காரணியா சொல்லடா. நீ ஒரு ஃப்ரெண்டு கூட்டு வந்தி, அவன் தான்டா ஃபர்ஸ்ட் சொன்னது.
அவனே சொல்லிட்டான் பிரியங்கா அந்த பொண்ணுன்ட்டு.
இல்லை இல்லை இல்லை,
யாரு இந்த தம்பி பேரு?
மோன்பட்டு பையன் சொல்லிட்டான்.
ஆகாசம் ஆகாசம்.
அந்த தம்பி தான் பாப்பா கிட்ட சொன்னது.
அதான் பாப்பா காரணி அதை தான் சொல்லிட்டு இருந்துச்சு.
அந்த தம்பி சொன்னதுனால அதுவும் புடிச்சுக்கிச்சு.
பிரியங்காவா?
சுடு,
ரெண்டு பிரியங்காவா நம்ம தெருவுல?
அதான் கேட்டேன்,
ஐயோ,
அவனும் மனுஷன் தானே,
நீ இந்த பிரியங்கா கூப்பிட்டா அந்த பிரியங்கா வந்தா என்னடா பண்றது?
அவனும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆனால் படிப்பு ஒழுங்காக இருந்துக்கணும். அண்ணி பார்க்குறாங்க, ஏன்டா சும்மா இருக்கவனை ஏற்றி ஏற்றி விட்டு அந்த வேலையை பார்க்க வச்சிருக்க போல இருக்கே அப்படின்ட்டு.
அதெல்லாம் வந்துரும். இல்ல அவன் கண்டிப்பா இது டேய் ஏ நல்லா இருப்படா சத்தியமா மண்டைய பாக்குறதுக்கு. நாங்க போலீஸ் போவோம் பையஸ் போவோம், இதுல ஒருத்த உட்காந்துருப்ப பாருங்க, அதே மாதிரி இருக்கு மண்டை.
செந்தில் மாதிரி இருக்கான், மண்டை முடிய ஒழுங்காக விட்டு
இல்ல இல்ல செந்தில் அவருக்கு இருக்காது, பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருப்பாரு.
பின்னாடி.
இவன் இப்படி தலைய கோதுறான், ஒரு கோடு மட்டும் தான் தெரியுது, மத்த முடியவே காணாங்க.
இந்த முன்னடிக்க முடிய பாரு அவ்வளவு.
பின்னாடி பாருங்க வட்டம் வட்டமா நிலா மாதிரி போட்டு வச்சிருக்கான் டிசைனு. ஆமா தானடா?
அது அம்மா போட்ட நிலா, அம்மா மாதிரியே
நிலா போட்ட நிலா.
இந்த காயம் இருக்கிறது நான் அடி போட்டது,
நிலா குட்டி போட்டிருக்காதுல.
அச்சோ அப்படியாக்கா? தான் தழும்பு தழும்பா இருக்கா?
வெட்டு வெட்டு போட்டது, வெட்டு விழுந்தது, தையல்
தையலே வரல ஒரு இடத்துக்கும்.
ஈர தழும்பெல்லாம் வச்சிருக்கிறியாடா.
போட்டதுதான்.
ஏ அண்ணி வெட்டினது அது கோவத்துலையா?
வீர தமிழச்சி வெட்ட பாத்திருக்கீங்களா?
சொன்ன பச்சைக்கெல்லாம் வெட்டு, நான் குத்து கூட விழுவேன்டா.
திருவிழா வெட்டு வெட்டாதான் இருக்கு.
நிறைய வெட்டி கிடக்கும் அங்கிட்டு.
அதானே இவ்வளவு அடிச்சுமாடா நீ?
மழுங்கி போய்தான், என்ன பண்றது?
அதான் யோசிக்க, என்னடா ஆள் என்ன சொன்னா காதில் உள்ள அண்ணன் வெட்டி வெட்டி மூளையை உருவி இருக்காங்க வெளியில்.
இல்ல இல்ல இதெல்லாம் ஜாலிக்கு பேசுறது. அவன் ஒழுங்கா பரிச்சை எழுதிட்டு ஒழுங்கா உட்காந்துருக்கான்.
என்ன சரண்யா பண்ணுவ நீ சின்ன வயசில்?
இந்த கையந்தரைய பறிச்சுட்டு வந்து அரைச்சி தட்டி தட்டி காய வச்சு எண்ணெய்க்குள்ள போட்டு தேய்ப்பா.
அந்த என்ன
தேய்ச்சிட்டு தான் இவ்வளவு முடி வளர்ந்துருக்கேன்.
அப்போ கையாந்தரம் யூஸ் பண்ணுறது நல்லதா
எப்பா
ஆனா அந்த அம்மா அந்த இலை பேர் தெரியல, மறந்துட்டேனே.
கெட்டதா?
அது அரைச்சு கொடுத்தப்ப கூட கொஞ்சம் வளர்ந்துச்சு.
செம்பருத்தியா?
இல்ல இல்ல,
அந்த ஏதோ ஒரு இலை வெப்பாலையா ஏதோ சொன்னியே,
வெப்பால இது பண்ணி கொடுத்தது கூட கொஞ்சம் வளர்ந்துச்சு.
அதை தான் நம்ம நேற்று வெட்டிட்டோமே.
அதுதான் நல்லா இவ்வளவு நீளம் வளர்ந்துருந்துச்சு.
ஏன் பின்னாடி இப்போ அழகா தான் இருக்கு.
இப்ப வெட்டினதுக்கு அப்புறம் தான் அழகா இருக்குது.
இனிமே வளர்ந்துரும்.
இப்ப என்ன தெரியுமா, இப்ப லீவ் அப்போ போயிட்டு கையாந்தர
இவ்வளோ தான் இருக்க போறியா?
ம் ம் செம்பருத்தி, கருவேப்பிலை.
மருதாணி செம்பருத்தி அந்த மூணு கருவேப்பிலை வெப்பலை எல்லாம் போட்டு
வெப்பலை.
ம் நல்லா நைஸாக அரைச்சி தட்டி நிழல்ல காய வச்சிருவோம்.
எல்லாம் அரைச்சி நிழல்லையா வெயில்ல காய வைக்கணும்.
ம் நிழல்ல வச்சு காஞ்சதுக்கு அப்புறம் தான் வெயிலில் கொஞ்ச நேரத்துக்கு வைக்கணும். எடுத்த உடனே வெயிலில் வைக்கக்கூடாது. நிழல்ல வச்சுட்டு, ரொம்ப நிழலும் இல்லாமல் நிழல்ல வச்சேன்னா பங்கஸ் ஆகிடும். கொஞ்சம் அந்த இதுவாக இருக்கும்ல, சூடு படும், ஆனால் நேரடியான வெயில் படாது இல்லை, அந்த மாதிரி இடத்துல வைக்கணும். அம்மா கடை வச்சிருக்காங்களா, அங்கே வைக்கலாம். வச்சா அந்த அனலுக்கு அப்படியே காயும். கொஞ்ச நேரம் மட்டும் எண்ணெய்க்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி வச்சுட்டு அப்புறம் எண்ணெய்க்குள்ளே உடச்சி போட்டுடணும்.
அது ரொம்ப நாளா உன் காயறதுக்கு அது
அதான் நம்ம மெல்லிசா தட்டணும்.
நல்லா காய்ஞ்சா தானே
நல்லா மெதுவோட மாதிரி
நம்ம அதை
நல்லா இருக்கும்.
தட்டி வச்சா லேட்டாகும்.
தட்டினோம்னாக்கா அந்த ஒரு மாசம் முடிஞ்சிடும்.
நல்லா காயாம இருந்துச்சுன்னா தூளு தூளா போயிடும்.
தூள் தூளா போறதோடய என்ன நல்லா இருக்காது.
இது எண்ணெய் சிக்கடிச்ச வாடை வந்துடும் காயல்னா.
ம்.
முடி கொட்டுறதுக்கு வந்து முடி.
நம்ம போய் உட்காந்து தம்பி மேல சாப்பாடு ஊட்டினோம்னே, அந்த மாமிக்கு முடி நிறைய இருந்துச்சு, இவ்வளவு தூரம் இருந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அந்த மாமி என்ன பண்ணுச்சுனாக்கா சீவாமே விட்டு கொண்டப்பட்டு கொண்டப்பட்டு முடி எல்லாமே கொட்டி போயிடுச்சு.
அதுதான் மொத்தமாக சிக்க எடுத்துடுறது அப்படி வச்சு வச்சு.
கொட்டி போயிடுச்சு.
ம்
அப்ப என்னை விட மோசமா இருந்துச்சு, துணுண்டு முடியா இருந்துச்சு.
ஆ
அது இது மாதிரி செஞ்சுதான் இப்போ அவ்வளோ முடி அடர்த்தியா இருக்குது, எம்பிட்டு நிக்குது.
ஆ
நான் கேட்டேன் இது எம்பிட்டு
ஆதாரத்தோட ஆள் சிக்கிருச்சு. அவங்க என்ன எண்ணெயில என்னென்ன கலந்தாங்கன்னு கேளு.
அது இதுதான். இதுல என்ன அம்மா அரைச்சத்துல வந்து கையந்தரையும் மருதாணியும்
நல்ல முடி இருக்கு பாரு, நல்லா நிறைய முடி இருக்கு பாரு. நம்ம என்ன எண்ணெய் காய்ச்சினாலும் அவங்க நல்லா முடி இருக்கிறவங்க அந்த எண்ணெயை சுத்தி 3 வாட்டி தூ தூ தூ.
துப்பணுமா? நான் துப்பலையே.
நீ துப்பக்கூடாது.
ஆ.
நீ துப்புனா என்ன வேலையை பார்க்காது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறத எலிவல் மாதிரி முடி நல்லா அடர்த்தியா இருக்கிறவங்க கண்ணு படும்.
ஆ.
இப்ப நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னு தெரியுமா? இப்ப நான் உன்னை பார்த்து சரி சரண்யா செம்ம அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டா நான் உடனே என்ன பண்ண தூ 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 அப்படின்னு சொல்லி இதை சத்தியமா பண்ணுவேன். ஏன்னா அது வந்து கண்ணு பற்றக்கூடாதுன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு அப்படி பண்ணுவாங்க.
அப்ப முன்னாடியே நேத்து சொல்லியிருந்தா ஒரு ஆள் கண்ணில் அப்படியே கொல்லி கட்ட எடுத்து அப்படியே நங்கு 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 குத்தி வச்சிருப்பானா இல்லையா?
யார் நீங்களா நானா? ஏன் கண்ணா?
ஏன்னா சரணி அழகாக இருக்கான், ஹேர் ஸ்டைல் பண்ணணும் அதுக்காக.
இல்ல காலையிலே நான் சொன்னேன், நேத்து அந்த சுடிதார்லாம் சூப்பரா இருந்துச்சு, அதனால இப்ப நான் துப்பவா?
இல்ல அதாவது ஒரு ஆளு பஸ்ல வர திரும்பி உனக்கு நல்லா இருக்கு, பஸ் விட்டு உனக்கு நல்லா இருக்கு.
இல்லக்கா, இந்த பிள்ளைக்கு வந்து புருவ முடி கருப்பா இருக்குது, நல்லா கருப்பா இருக்குது. இப்ப நானே மஸ்காரா வச்சு தீட்டிட்டு வந்திருக்கேன், அதான் கருப்பா கிடக்கு. நான் இன்னையில இருந்து ஒரு வருஷத்துக்கு ஐப்ரோ எடுக்க மாட்டேன்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு ஐப்ரோ எடுக்காம இது இருக்குல்ல பாதாம், அதை நான் சொன்னப்பா நம்ம சேனல்ல வீடியோ போட்டேன். ஒரு சிஸ்டர் என்னன்னா சொன்னதை நம்ம தானே யூஸ் பண்ணல, அவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு சூப்பரா இருக்கு எனக்கு இப்போ ஐப்ரோன்னு சொன்னாங்க.
இதை தள்ளி விடு, மணி 4:15 ஆயிட்டு.
நானே ஆயிட்டா?
இங்க பாதாம் இருக்குல்ல, பாதாமை வந்து சுடணும்.
ஐயய்ய.
அடுப்புல வச்சு ஒரு குச்சியில சொருகி சுடணும். அது என்னன்னா கருப்பாயிடும். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டு அதுல விளக்கெண்ணெயை கலந்து வச்சுக்கணும். டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு எடுத்து புருவத்துல தடவிட்டு தூங்கிடணும்.
முளைக்காது.
கொய்யால நல்லா டார்க்கா அடர்த்தியா முளைக்கும்.
நல்லா அடர்த்தியா இருக்கும்.
ஆமா.
முளைக்குமா? நான் முளைக்க இல்ல, ஒரு மாசம் வரல, நான் எடுக்க மாட்டேன்.
அப்புறம் இந்த கண்ணிமை
சரி முளைக்காது போல இருக்கு அப்படின்னு.
ஒரு வருஷம் நான் எடுக்காம இப்படி ட்ரை பண்ண போறேன்னு சொன்னேன். ஏன்னா நான் சொன்னதை பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு வேண்டாம்,
எனக்கு அப்படியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, தானாவே வந்துருது.
காடு மாதிரி மண்டி போயிடும்.
உனக்கு வேண்டாம்,
40 ரூபா 40 ரூபா தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்பக்கப்ப பார்லர் போயிட்டு போயிட்டு வர்றது.
உனக்கு சூப்பரா இருக்குது. இந்த கலர்ல இருந்தா கூட எனக்கு போதும். ஆனா உனக்கு தலைமுடியை விட புருவ முடி அழகா இருக்குது.
ஏன்னா அது வளரல,
நான் செய்ய போறேன்,
சரி
நான் என்ன பண்றது?
சரி, ஒரு முடிவுக்கு வாங்க, ஏதாச்சும் செய்யுங்க.
நான் இன்னைக்கு செய்ய போறேன். ஒரே ஒரு பாதாம்
போய் குடி.
என்ன?
மளிகை கடையில கீழே போய் பார்த்தா கொட்டி கிடக்கும். ஒரு பாதாம் மட்டும் எடுத்து சுட்டு குழச்சி வச்சுக்கணும்.
நீட்டாயிட்டு பாரு முடி. இப்போ பாஸ்போர்ட்டு இப்போ அப்ளை பண்ணியிருக்கேம்மா மகேஷ்.
சரி ஓகே, நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
இந்தப்பா இதை சாப்பிடுப்பா.
சாய் தேவை போய் கூப்பிட்டு வந்தேன், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பாய் சொல்லுங்கள்.
மணி எத்தனை?
மணி 4.
4:10 தான் ஆகுது.
சரி பாய் சொல்லு.
பாய்
இந்த ஆள் சமோசா தின்ட்டே கிடக்கு.
பாய்.
பாய்.
அகிலேஷ் பாய் சொல்கிறா.
இந்த கையை ஒளிய வைக்கிறதுக்கு.
ஆ சின்ன.